ஆக்ஷன் காமிக் பொம்மையை செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி அது எப்படி செய்யறதுன்னு ஒரு டீப் டிஸ்கஷன். டிஸ்கஷனுக்கு மெயினா தேவையான விஷயம் ஜூஸும் ஸ்நாக்ஸ் தான். வேற என்ன? அப்பா, டிஸ்கஷன் முடிஞ்சுது. அடுத்த கட்டமா நம்ம என்ன பண்ணலாம்? ஓகே, பெர்ஃபெக்ட்டா ஒரு டிசைன் ரெடி பண்ணுவோம்.
வாங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். உனக்கு ரொம்ப thanks கண்ணா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
அவங்க நம்மளுக்கு முன்னாடி போய் ஹெல்ப் பண்ணிட்டாங்க.
ஆண்டி, நாங்க கிளம்புறோம், எங்களுக்கு வேலை இருக்கு.
சரிம்மா, நீ கிளம்பு. இந்த பையன் என்ன பத்திரமா கூட்டிட்டு போவான்.
ஏன்னா நான் பெண்களை தாயா மதிக்கிறேன். ஓஹோ, இது பார்க்க அழகா கருவண்டு மாதிரியே இருக்கு. ஏ கசாமா, இந்த பூச்சி தூ மேல விட்டுட்டுமா?
அது ஒண்ணு கருவண்டு மாதிரி இல்ல, பீட்டல் மாதிரி இருக்கே. உன்னை யாரு இந்த பக்கம் வர சொன்னா? மரியாதையா அந்த பக்கம் போய் நீ தேடு சொல்லிட்ட.
ஆஹா, இது அதை விட சூப்பரா இருக்கே. இந்த கல்லு ஒகிவா மிஸ் போடுற கண்ணாடி மாதிரியே இருக்கே.
டேய், அது பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குடா.
ஏன் கசாமா, இந்த கண்ணாடி உனக்கு வேணுமா? அத மாதிரி சொல்றியா?
மரியாதையா சொல்றேன், என் கல்ல வச்சுட்டு போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம கொண்டு வந்த கல்ல எல்லாத்தையும் பார்க்கலாமா?
ஏய், நானும் வரேன், நீ செத்துறாங்க.